ஒரு பிள்ளைக்கு எவ்வளவு காலத்திற்கு ஒரு முறை தலைமுடி வெட்ட வேண்டும்?
எத்தனை நாட்களுக்கு ஒரு தடவை நகம் வெட்ட வேண்டும்?
ஒரு நாளில் எந்த நேரங்களில் பல் துலக்க வேண்டும்?
ஒரு ஆடையை எத்தனை நாட்களுக்கு அணியலாம்?
நேரத்துக்கு ஏற்ப எவ்வாறு செயல்பட வேண்டும்?
தேர்ச்சி இலக்கம் ஒன்பது. சுய சுத்தம் ஒழுங்கு ஆகியன பற்றி கவனத்துடன் செயற்படுவார். இந்த மூன்றாம் தவணையுடன் நிறைவு செய்து உங்கள் வகுப்பு பிள்ளையை தரம் மூன்று வகுப்பிற்கு அனுப்ப வேண்டும்.
போன்ற விடயங்களை இந்த காணொளியில் பார்க்கலாம். ஆசிரியர்கள், பெற்றோர்கள் தங்களது பிள்ளைகளில் கவனம் செலுத்த வேண்டிய தேர்ச்சி. இது உங்கள் பிள்ளையின் கல்வியில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தும்.
சுய சுத்தம் மற்றும் ஒழுங்கு ஆகியவை நம்மை முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும் முக்கியமான பண்புகள். இந்த இரண்டும் நம் வாழ்க்கையில் இடம்பெறும்போது நாம் சிறந்த நிலைகளை அடைய முடியும்.
தன்னலம் மிக்க சுத்தம் மற்றும் நேர்த்தியை கடைபிடிக்கும் பண்புகள் ஒருவர் மீது சிறந்த அனுபவத்தை உருவாக்கும். ஒருவரின் தலை, நகம், பற்கள் மற்றும் ஆடையணிகளின் சுத்தம் குறித்து தினமும் கவனம் செலுத்துவது அவரின் தனித்துவத்தை வெளிப்படுத்தும். இவற்றின் முக்கியத்துவம் தலை மற்றும் நகம். தலை சுத்தமாக இருப்பது நலமான தோற்றத்தையும் தன்னம்பிக்கையையும் ஏற்படுத்துகிறது. தலைமுடி வெட்டுதல். எத்தனை வாரங்களுக்கு ஒருமுறை தலைமுடி வெட்டுதல்? சுமார் நான்கு முதல் ஆறு வாரங்களுக்கு ஒருமுறை தலைமுடி வெட்டுவது சரியாக இருக்கும். தலைமுடி விரைவாக வளர்ந்தால் நான்கு வாரங்களுக்கு ஒரு தடவை வெட்டலாம். சாதாரண வளர்ச்சியுடன் இருந்தால் ஆறு வாரங்களுக்கு ஒருமுறை போதுமானது. காரணம், தலைமுடி சுத்தமாகவும் அழகாகவும் இருக்க வேண்டும். பொதுச்சுத்தம் மற்றும் குழந்தையின் தோற்றத்திற்கு இது உதவும். முடி குறைவாக வைத்திருப்பது சுத்தமான தோற்றத்துக்கு உதவும். நகம் வெட்டுதல். எத்தனை வாரங்களுக்கு ஒருமுறை நகம் வெட்ட வேண்டும்? சுமார் ஒரு வாரத்திற்கு ஒரு முறை அல்லது அதிகபட்சம் பத்து நாட்களுக்கு ஒரு முறை நகம் வெட்ட வேண்டும். குழந்தைகளின் நகங்கள் வேகமாக வளரும். நீளமான நகங்கள் மண்ணும் கிருமிகளும் அடைதற்கான வாய்ப்பை உருவாக்கும். இது சுகாதாரக்கேடு ஏற்படுத்தும். நகங்களை சுத்தமாக வைத்திருப்பது தனது நல்நெறியையும் நாகரிகத்தையும் பிரதிபலிக்கும். தரம் ஒன்று முதல் இரண்டு வரை வகுப்பில் கற்கும் பிள்ளைகளின் பற்களின் சுகாதாரம் மற்றும் பல் துலக்குதல். பற்களின் சுத்தம் சுகாதாரத்தை பராமரிப்பது மிக முக்கியமானது. ஐந்து ஆறு வயதுடைய குழந்தைகளின் பற்கள் முக்கியமானது. ஏனெனில் இக்காலகட்டத்தில் பால் பற்கள் முளைக்க ஆரம்பிக்கும். பல்லின் ஆரோக்கியம் குழந்தையின் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் பழக்க வழக்கத்தையும் பாதிக்கக்கூடியது.
பல் துலக்குதல் வழிமுறைகள். ஒன்று. தினமும் இருமுறை பல் துலக்குதல். காலையில் எழுந்தவுடனும் இரவில் தூங்குவதற்கு முன்பும் பல் துலக்க வேண்டும். இரவில் பல் துலக்குவது மிக முக்கியம், ஏனெனில் தினசரி சாப்பிடும் உணவின் மீதமுள்ள சிக்கல்களை அகற்ற இது உதவும். சரியான அளவு குளோரைடு கொண்ட பற்பசை பச்சிளம் குழந்தைகளுக்கு கடலை அளவு மட்டுமே பயன்படுத்தவும். பற்களை துலக்கும் போது பல் சதுரங்களை மெதுவாக துலக்கவும். சிறிய மென்மையான பிரஸ் மெல்லிய தலையுள்ளது பயன்படுத்த வேண்டும். பல்வை சுகாதாரம் பராமரிப்பு. ஒன்று. பல் ஈறுகளில் சுத்தம். பற்களை துலக்கும் போது ஈறுகளை மெதுவாக மசாஜ் செய்யவும். இது இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும். பல் இடைவெளிகளை சுத்தமாக வைத்திருக்கும் துலக்க வேண்டிய அளவுக்கு பின்னர் அறிமுகப்படுத்தலாம். இரண்டு. தண்ணீரை அதிகமாக குடிக்கச் செய்வது. சாப்பாட்டு இடைவேளைகளுக்கு பின் தண்ணீர் குடிப்பது பற்களில் சிக்கிய உணவு அழுகலை தடுக்க உதவும். மூன்று. சரியான உணவு பழக்க வழக்கங்கள். சர்க்கரை அதிகம் உள்ள உணவுகளை கட்டுப்படுத்துங்கள். பாலில் உள்ள கல்சியம் மற்றும் பல் ஆரோக்கியத்துக்கு உதவும் காய்கறிகள், பழங்கள் போன்றவை உணவில் சேர்க்கவும். பல் மருத்துவ பரிசோதனை. ஆறு மாதத்திற்கொரு முறை பல் மருத்துவரை சந்தித்து பரிசோதனை செய்யுங்கள். ஆரம்ப நிலையில் பற்கள் தொடர்பான பிரச்சனைகளை கண்டறிய இது உதவும். இவ்வாறு தொடர்ந்து கவனித்தால் குழந்தைகளின் பல் ஆரோக்கியமாகவும் பளபளப்பாகவும் இருக்கும். பற்களின் சுத்தம் பேச்சின் போது மகிழ்ச்சியான அனுபவத்தை வழங்கும். இது உடல் நலத்துக்கு முக்கியம். இலங்கை போன்ற வெப்பமான மற்றும் ஈரமான பகுதிகளில் வெள்ளை நிற ஆடையை ஒரு குழந்தை பாடசாலை செல்லும்போது ஒரு நாள் மட்டும் அணிவது சிறந்தது. இதற்கான காரணங்கள்: ஒன்று. சுத்தம் மற்றும் சுகாதாரம். வெப்பமான சூழலில் அதிகமாக பயணம் செய்தால் உடல் களைப்பு அதிகமாக ஏற்படும். இது ஆடையின் சுத்தத்தையும் மணத்தையும் பாதிக்கும். வெள்ளை நிற ஆடைகள் மிகவும் எளிதில் அழுக்காகின்றன. மேலும் இது தோற்றத்தையும் சுகாதாரத்தையும் பாதிக்கக்கூடும். இரண்டு. தோற்றமும் துல்லியமும். வெள்ளை நிற ஆடையை தினமும் மாற்றுவது சுத்தமான தோற்றத்தைக் கொடுக்கும். குறிப்பாக பாடசாலையில் மற்ற மாணவர்களுடன் ஒப்பிடும்போது புதிய வெள்ளை ஆடை மாணவரின் நம்பிக்கையையும் சுறுசுறுப்பையும் அதிகரிக்கும். மூன்று. பராமரிப்பு வழக்கங்கள். வெள்ளை நிற ஆடைகளை தினமும் அலசி உலரவித்து இரண்டாவது நாளுக்கு முன் தேய்த்து தயாராக வைத்துக் கொள்வது நல்லது. ஆடையின் நிறம் அல்லது மூலப்பொருள் பாதிக்கப்படாமல் பராமரிக்க இதுவே சிறந்த முறையாகும். குறிப்பு: எப்போதும் மாற்றி அணியக்கூடிய இரண்டு அல்லது மூன்று வெள்ளை ஆடைகள் குழந்தைகளுக்கு வைத்திருப்பது உதவும். இதனால் குழந்தையின் சுகாதாரமும் சுகத்தையும் உறுதி செய்ய முடியும். நடைமுறை தேவைகளின் அடிப்படையில் மாறுபடும். இந்த முறைகளை தொடர்ந்து செய்யும் போது குழந்தையின் சுகாதாரமும் சுத்தமும் பராமரிக்கப்படும்.
ஒன்று. ஆடையணிகள். தகுந்த ஆடையணியை அணிவது ஒருவரின் நேர்மையும் அழகும் பிரதிபலிக்கின்றன. சுத்தமான மற்றும் அடக்கமான ஆடை சமூக மதிப்பை உயர்த்தும். இது போன்ற பழக்க வழக்கங்களை அனுசரிப்பது மட்டும் அல்லாமல் அதை மற்றவர்களுக்கும் ஊக்குவிப்பது அவரின் வாழ்க்கை முறை மற்றவர்களுக்கு முன்னுதாரணமாக விளங்குவதற்கான அடிப்படையாக இருக்கும்.